Good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோனா, மழை தான் தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு கரண்ட்டு வேறு இல்லை, கரண்டும் போயிடுச்சு. ஸோ சமைக்கணும், மணி ஆகிடுச்சு. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னா வந்து பூசணிக்காய். எனக்கு சத்தியமாக தெரியாது, நீங்கள் கூட திட்டுனீங்க என்ன, என்ன யூடியூப்பில் வந்துட்டு பூசணிக்காய்லாம் சமைக்க தெரியாதுங்கிறேன். யூடியூப்லன்னா நான் சமையல் வீடியோவாக இது பண்ணிகிட்டு இருக்கேன், பார்க்குறேன். ஏதோ என்ன இந்த பீகாரில் என்ன நடக்குதோ அதை போடுறேன். பூசணிக்காய் நான் சாப்பிட்டதும் கிடையாது, செஞ்சதும் கிடையாது. ஸோ அதனால தான் சொன்னேன். இது எனக்கு பூசணிக்காங்கிறதே ஒரு டவுட்டில் தான் நான் சொன்னேன். நிஜமாவே இது பூசணிக்காவா? இங்கே வந்து வேறு பேர் சொல்லுவாங்க, இந்த பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ நானும் ஒரு குத்து மதிப்பாக சொன்ன பூசணிக்கான்னு, நீங்களும் வந்து பூசணிக்காய் தான் சொல்லிட்டீங்க. ஸோ இன்றைக்கி வந்து இதையும் உருளைக்கிழங்கும் சேர்த்து இந்த ஊரில் எப்படி ஒரு குழம்பு செய்வாங்களோ அப்படி தான் நான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இந்த மழைக்கு வந்து எது இருந்தாலும் எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தான். ரொம்ப நாளைக்கு இது சாப்பிட்டோன்னா வந்து ரொம்ப நல்லதான், பேபி வெயிட் போடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து வாங்கிட்டேன். 20 ரூபா. இது வந்து ஒரு காய் வந்து 20 ரூபான்னு வாங்கிட்டேன். சரி வாங்க எப்படி சமைக்கணும்னு பார்ப்போம். கரண்ட் வந்துடணும்னு தான் சாமி வச்சுருக்கேன். இப்போ வந்து பூசணிக்காய் அரியணும். ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நீ குழம்பு. நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூசணிக்காயையும் உருளைக்கிழங்கு சேர்த்து அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பச்சை மிளகா தான் வச்சு நான் சமைக்க போகிறேன். பாருங்க, பச்சை மிளகா தான் சமைக்க போகிறேன். மிளகாத்தூள் போடாமல் வெறும் பச்சை மிளகா வச்சும் சமைக்க போகிறேன். எனக்கு வந்து பச்சை மிளகா வச்சு சமைச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட டேஸ்ட்டு தனியாக தெரியும், அதனால தான். ஸோ பச்சை மிளகா, இது வந்து பூசணிக்காய் உருளைக்கிழங்கு, இதுதான் இந்த இது. ஸோ வாங்க சமைச்சிக்கலாம். இது வந்து கடாய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. என்ன நான் வந்து கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். என்கிட்ட கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். பெருஞ்சீரகம், கூடவே பச்சை மிளகா, கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து கரண்ட் வந்துடுச்சு. சொன்ன மாதிரி வந்து பூசணிக்காய் வந்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய். மிளகாய் தூள் போடாமல் பச்சை மிளகாய் தான் சமைச்சு நீங்கள் சமைச்சு பாருங்கள். மிளகாய் தூள் இல்லாமல் பச்சை மிளகாய் யூஸ் பண்ணி சமைச்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டே தனியாக தெரியும். அதில் வந்து அந்த கொத்தமல்லி எல்லாம் போட்டு செய்வாங்க. வெங்காயம் பூண்டு இல்லாமல் அந்த கொத்தமல்லி, தக்காளி இதெல்லாம் யூஸ் பண்ணி செய்யக்குள்ள அது ஒரு நல்லா ஒரு ஸ்மெல் நேச்சராக இருக்கும். ஒரு எந்த ஒரு மசாலாவும் யூஸ் பண்ணாமல் இயற்கையாகவே ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். அது சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் சாப்பிடணும் போல தான் தோணும். அந்த மசாலா வாசனை வந்து திகட்டாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இது தக்காளி போட்டு அப்புறம் கொத்தமல்லி போட்டு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணி செஞ்சோம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட வந்து பச்சை பட்டாணி வந்து இங்கே வந்து கிடைக்கும். பச்சை பட்டாணினா வந்து நம்ம ஊரில் வந்து காஞ்சி போய் இந்த பழசு தான் கிடைக்கும். இங்கே வந்து உடனே உடனே கிடைக்கும். ஸோ அது வந்து இங்கே சீக்கிரம் கிடைக்கிறனால அதெல்லாம் யூஸ் பண்ணி செஞ்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் அப்புறம் வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? திறந்துட்டு நல்லா வதக்கிக்கணும். நான் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணலை. கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால பாருங்கள், அது அந்த கலரை பாருங்கள். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து காய் போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் காய் உருளைக்கிழங்கு போடாமல் இருந்திருக்கலாம். உருளைக்கிழங்கு வேஸ்ட்டாக கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து மஞ்சள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள் போடலை, வெறும் பச்சை மிளகா தான். அது கலர் கொடுக்கணும் இல்லையா, அதனால கொஞ்சம் மஞ்சள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும், அவ்வளோதான். இது கூட உப்பு போட்டுக்கோ.
கொத்தமல்லி இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அன்றைக்கி வந்து நான் செய்யலை அந்த பூசணிக்காய் நீங்கள் சொன்ன அன்னைக்கு என் மாமியார் கொடுத்துட்டேன். அதை அவங்களுக்கு காயில் சமைக்க, அதனால் வந்து அதை அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அது வந்து நான் சமைக்கிறேன், இன்றைக்கி தான் நான் சமைக்கிறேன் அந்த காய். இது கூட ஒரு தக்காளி பழம் வந்து சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை இப்போ சேர்த்துக்கலாம். நாங்கள் வதக்கிட்டு சேர்க்க மாட்டோம், இதோட சேர்ந்தாலுமே அது பாட்டம் வதங்கிடும். இப்பயும் சேர்த்தா ஒன்றும் இப்போ தப்பு இல்லை, சேர்த்துடலாம். இப்பயும் சொல்கிறேன், நான் யூடியூப்பையும் பார்க்கல ஒன்றையும் பார்க்கல, எனக்கு தெரியவும் தெரியாது. என்னோட கெஸ்ஸிங்கில் இப்போ இங்கே வந்து இப்போ தான் சமைப்பாங்க. ஸோ அதனால் இவங்க உள்ள மாதிரி சமைக்கிறேன், அவ்வளோதான். நம்ம யூடியூப்பெல்லாம் பார்த்து சேர்ந்தோம்னா அதுக்கெல்லாம் அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம எங்கே போகிறது? அதுக்குள்ளே ஜாமான்லாம் நிறையா மசாலா சேர்க்க சொல்லுவாங்க, தேங்காய் சேர்க்க சொல்லுவாங்க, அரைக்க சொல்லுவாங்க. நம்மள்ட்ட அதெல்லாம் இல்லை. ஸோ அதனால் வந்து இப்போ நல்லா வேகட்டும், நல்லா மூடி வச்சிடும். நல்லா மூடியாச்சு. வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்குவோம். நல்லா வதங்கிருக்கு, இன்னும் நல்லா வதங்கணும். இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் டைம் இதாக பார்ப்போம். இது வேகிறதுக்காக மட்டும்தான் வேகட்டும்.
வதங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். இதில் வந்து நான் எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறது இல்லை, அப்படியே சாப்பிட போகிறேன், அவ்வளோதான். இதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, பச்சை மிளகாய், காய், அவ்வளோதான். எண்ணெய் போட்டுக்கேன். மறுக்க தண்ணி ஊற்றி இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு அவ்வளோதான். வந்து கிரேவி மாதிரி ஆகிட்டு பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். நம்ம ஊரில் வந்து கிரேவி மாதிரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வந்து இங்கே வந்து லூஸ் பசியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சூப்பராக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். செம்ம காரமாக இருக்குது. லைட்டாக உப்பு போட்டோம்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ரெண்டுமே அப்படியே மேட்சிங்காக இருக்கும். காரத்துக்கும் உப்புக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த தக்காளியோட அந்த லைட்டான புளிப்பு, பச்சை மிளகாயோட அந்த ஒரிஜினல் காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து மாற்றிக்குவோம். உப்பு மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு மாற்றிக்குவோம். உப்பு மறுபடியும் லைட்டாக போட்டுக்கிட்டு அவ்வளோதான். ஓவர் ஆயிடுச்சு, குக் ஆயிடுச்சு, சூப்பராக குக் ஆயிடுச்சு. அவ்வளோ மாற்றிக்கணும். நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்க. பண்ண சாதம், பூசணிக்காய் தொட்டுக்க. இது பார்த்திங்கன்னா முந்த நாள் வச்சு அந்த மிளகாய் ஊறுகாய், அந்த மிளகாய் தாளிச்சேன்னு சொன்ன பார்த்திங்கன்னா புளி மிளகா அது, புளி மிளகா அது, அப்புறம் பூசணிக்காய் சாதம், அப்புறம் அப்பளம். இது வந்து இங்கே ஒரு தாத்தா வந்திருக்காங்க. அவங்க நான் காய் அறிவுல என்ன காய் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறேன், என் ஓப்படியாவோட தாத்தாவுக்கு. ஸோ அதுதான். வந்து தனியாக சாப்பிட மாட்டானா, நான் ஊட்டி விடணும்னு சொல்லிட்டான். ஸோ அவனுக்காண்டி ஊட்டி விடணும். சரி வாங்க போய் சாப்பிடுவாங்க.
Papa.
துரியக்கா ஒரு தலையான தீன் கப்னே காபு காபு.
எந்த மசாலாவுமே இல்லாமல் சிம்பிளாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உரைக்குது.
চলো চলো চলো।
একে তো এটা।
हमारा तो ওখানে তরকারি ওইখানে ফেলতে হতি ও ওখানে দুইখান মজা করছে এখন।
মাথাটা কোথায়? কাঁচা মধ্যে না।
কিলা উলা কিলা নাম ঠিকানা নাই ইলা।
কালা।
এটা সয়াবিন না।
ইলা।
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 পুরো কালা ওটা।
ঘেরা নিবো নেই নো।
মাঝে করছে।
বাবা মাথা মাথা নরম করছে।
দেবা পড়তে।
চিনি দিছে ফেলি কেন মিঠা কথা চমচম মজা করছে মজা চিনি দিলেই মজা করবে।
ভালো।
মিলাকা মজা করছে।
উঠবে না তো।